இல்லை, அந்த கிசுகிசுக்கு நம்ம பதில் சொல்ல முடியாது. அது அதிகாரப்பூர்வமாக எனக்கு தெரியல. அவங்க இல்லைன்றுவாங்க. நம்ம அதிகாரப்பூர்வமாக இருக்கிற விஷயத்தை தான் நான் பெரும்பாலும் விவாதத்துக்கு எடுத்துக்கிறது. அதிமுக பலவீனமாக இருக்குது, மற்றவங்கெல்லாம் கூட்டணி சரியாக இல்லை, அது திமுகவுக்கு பலம் அப்படிங்கிறத நான் பார்க்கல. திமுகவுக்கு பலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போன ஆட்சியில் இல்லாத 10 ஆண்டுகள் ஆட்சியில் இல்லாமல் அவங்க என்ன பண்ணாங்க, சட்டசபை தேர்தலை எதிர்கொண்டாங்க. அப்போவே வெற்றி பெற்றாங்க. அப்போ பின்புலம் எதுவுமே கிடையாது அவங்களுக்கு. நாடாளுமன்ற தேர்தல் ஜெயிச்சாங்க, அதுக்கு பிற்பாடு ஜெயிச்சாங்க. இப்போ திமுகவுக்கு என்ன பலம்னா, இந்த 4.5 ஆண்டு ஆட்சி அதுக்கு சாதனை ஒரு பலம். கிராமப்புற பெண்கள் ஓட்டு இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு பெண்களுக்கு ஆதரவு வந்து, பெண்களோட ஆதரவு திமுக கிடைச்சிருக்கு இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு. நான் கிராமப்புறங்கள்லாம் போகிறேன். குறிப்பாக இந்த மகளிர் உரிமை தொகை, அப்புறம் கட்டணமில்லா பேருந்து திட்டம், அப்புறம் இல்லந்தோறும் மருத்துவம், அப்புறம் பெண்கள் கல்வி திட்டங்கள்னு சொல்லி பல்வேறு திட்டங்கள் பொருளாதாரத்தில் ரொம்ப பின்தங்கி இருக்கிற கூலி தொழிலாளியாக இருக்கிற அவங்க குடும்பத்துக்குள்ளார செல்வாக்கு செலுத்துது இது. நீங்கள் இப்போ அப்பர் மிடில் கிளாஸாக இருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் ரொம்ப கேலியான திட்டமாக தெரியும். ஆனால் ஒரு நாளைக்கு வந்து ஒரு 10 ரூபாங்கிறது ஒரு பெரிய தொகை. 10 ரூபா இருந்ததுன்னா ஏதோ ஒரு காயை வாங்கி குழம்பு வச்சிட முடியுங்கிறது நினைக்கிற ஒரு குடும்பத்துக்குள்ளார அவங்க ஒரு மாதத்துக்கு 5000 6000 ரூபாய்க்கு மேலே வேறு வேறு பேரில் அந்த குடும்பத்துக்கு காசு போகுது. தமிழக அரசு நலத்திட்டங்கள் மூலம் 1000 ரூபா போகுது. அதுக்கப்புறம் கட்டணமில்லா பேருந்தின் மூலமாக அவங்களுக்கு வந்து கூட்டு கழிச்சு பார்த்தா இதை விட கூடுதலாக காசு கையில் கிடைக்குது. அதற்கு பிற்பாடு பார்த்தீங்கன்னா காலை உணவு திட்டம் பார்த்தீங்கன்னா காலையில் குழந்தைங்களை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறது மட்டும் இல்லை, காலையில் டிஃபன் செய்ய வேண்டிய செலவு அவங்களுக்கு இல்லை. அப்போ ஒரு குடும்பத்துக்கு 50 ரூபாய் வரைக்கும் மிச்சமாகுது. காலை உணவு செய்யாமல் இருக்கிறதுனால ஒரு 50 ரூபாய் மிச்சமாகுது. அப்புறம் வந்து ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ளாரி கல்லூரிக்கு போகிற பெண்களுக்கு வந்து 1000 ரூபா கொடுக்குறாங்க, பசங்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறாங்கன்னு சொல்லி சுற்றி வளர்ச்சி நீங்கள் பார்த்தீங்கன்னா மிக சாமானிய அரசு பள்ளியில் படிக்கிற குழந்தைகளுக்கு, நகராட்சி பள்ளியில் படிக்கிற குழந்தைகளுக்கு, அவங்கள படிக்கிற குழந்தைகளுக்குள்ளார அந்த கூலி வேலைக்கு போகிற ஒரு தொழிலாளியோட மனைவிக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் மாதம் ஒரு குடும்பத் தலைவரை போல் தமிழக முதலமைச்சர் ஒரு 5000 ரூபாய் வரைக்கும் அந்த குடும்பத்துக்கு போகுதுங்கிறது ஒரு பெரிய தொகை. அது ஒரு குடும்பத்துக்குள்ளார நீங்கள் வசதியான ஒரு குடும்பத்தில் ஒரு அண்ணா கூட வசதியாக இருப்பார், இன்னொரு தம்பி வந்து வசதி குறைவாக இருப்பாருன்னா அவர் மாதம் மாதம் கூட அவங்களுக்கு உதவி பண்ண முடியாது, அவரால் கைவிட்டு போயிடுவாங்க வசதியாக இருந்தாலும். ஆனால் இந்த தொகைங்கிறது மக்கள் மத்தியில் அப்படி ஒரு செல்வாக்கு செலுத்திருக்குது.